திருச்சிற்றம்பலம். புணர்ச்சிப் பத்து.
சுடர்பொன் குன்றை தோலா முத்தை வாலா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சார மாட்டா தன்னை தந்த என்னாரமுதை உடைப்பட்டிருப்பர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தார் சிந்தை செய்து சிவனெம் பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விரும்பிலேனே ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூருள்ள தடியார் முன் வேண்டும் தனையும் வாய் வீட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே. அல்லி கமல தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமதானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மா நிலம் முழுதும் நிகழ பனி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறரு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழைத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்க போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிலித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயே தனையாண்ட பேதாய் பிறவி பிரிகோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் நனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூ போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணந்தே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யோகாம்பாள் அம்மையுடனமர் அருள்மிகு ஆத்மநாத சுவாமி பெருமான் திருவடிகள், மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள்.